ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினேழு. பரமபுருஷ பகவான் அதிதியின் புதல்வராக தோன்ற சம்மதித்தல் என்னும் தலைப்பில் பதம் பனிரெண்டு. ஸ்ரீ பகவான் உவாச்ச தேவமாதர் பவத்யா மே விஜ்ஞாதம் சிரகாங்ஷிதம் யத் சபத்னைர்ஹிருதக்ஷீணாம் ச்யாவிதானாம் ஸ்வதாமத. Word by word meaning. Sri பகவான் உவாச்ச, பரமபுருஷ பகவான் கூறினார். தேவமாதா தேவர்களின் தாயே, பவத்யா உனது, மே என்னால், விஜ்ஞாதம் புரிந்து கொள்ளப்பட்டது, சிர காங்ஷிதம் நீண்ட காலமாக நீ விரும்பி வந்ததை, யத் ஏனெனில், சபத்னை எதிரிகளால், ஹிருத ஸ்ரீனாம் செல்வங்களையெல்லாம் இழந்துவிட்ட உனது புத்திரர்களின், சியாவிதானா முறியடிக்கப்பட்டது, ஸ்வதாமத அவர்களது சொந்த வரி வசிப்பிடங்களிலிருந்து. டிரான்ஸ்லேஷன். பரமபுருஷ பகவான் கூறினார், தேவர்களின் தாயே, உனது புத்திரர்களின் செல்வங்கள் எல்லாம் பறிக்கப்பட்டு எதிரிகளால் அவர்கள் தங்களின் வசிப்பிடங்களிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். உன்னுடைய இந்த புத்திரர்களின் நன்மையை குறித்த உனது நெடுங்கால ஆசைகளை நான் அறிவேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பரமபுருஷ பகவான் அனைவரது இதயங்களிலும் இருக்கிறார். குறிப்பாக பக்தர்களின் இதயத்தில் உள்ளவரான அவர் கஷ்டகாலத்தில் அவர்களுக்கு உதவி செய்வதற்கு எப்போதும் தயாராக இருக்கிறார். அனைத்தையும் அறிந்துள்ள பகவான் சூழ்நிலைகளை சரிப்படுத்துவது எப்படி என்பதை அறிந்திருப்பதால் தமது பக்தர்களின் துன்பத்தை போக்குவதற்கு தேவையானதை உடனே செய்கிறார். பதம் பதிமூன்று. தான் வினிர்ஜித்ய சமரே துர்மதான் அசுரர்ஷபான் பிரதிலப்த ஜெயஸ்ரீபி புத்ரைர் இச்சசி உபாசித்தும். ஒன் பை வேர்ட் மீனிங். தான் அவர்களை, வினிர்ஜித்ய வென்று, சமரே போரில், துர்மதான் பலத்தால் திமிர் பிடித்த, அசுர ரிஷபான் அசுரர்களின் தலைவர்களை, பிரதிலப்த திரும்ப பெற்று, ஜெய வெற்றி, ஸ்ரீபி அத்துடன் செல்வத்தையும், புத்ரை உனது புத்திரர்களுடன், இச்சசி நீ ஆசைப்படுகிறாய், உபாசிதும் ஒன்றாக சேர்ந்து என்னை வழிபடுவதற்கு. டிரான்ஸ்லேஷன். தேவமங்கையே, யுத்தத்தில் எதிரிகளை வென்று உங்களுடைய வசிப்பிடங்களையும் செல்வங்களையும் உனது புத்திரர்களையும் மீண்டும் பெற்று அவர்களோடு சேர்ந்து நீ என்னை வழிபட விரும்புகிறாய் என்பதை நான் அறிவேன். பதம் பதினான்கு. இந்திர ஜ்யேஷ்டைஹ ஸ்வதனயைர் ஹிதானாம் யுதி வித்விஷாம் ஸ்திரியோருதந்தீர் ஆசாத்ய திரஷ்டும் இச்சசி துக்கிதா. Word by word meaning. Indra ஜியேஷ்டை யாருக்கிடையில் இந்திரன் மூத்தவராக இருக்கிறாரோ அந்த ஸ்வதனையை உனது சொந்த புத்திரர்களால் ஹதானாம் கொல்லப்பட்டு யுதி போரில் வித்விஷாம் எதிரிகளின் ஸ்திரிய மனைவிகள் ருதந்தி துக்கப்படுவதை ஆசாத்திய அவர்களது கணவன்மார்களின் சவங்களுக்கு அருகில் வந்து திரஷ்டும் இச்சசி நீ காண விரும்புகிறாய் துக்கிதா மிகவும் துக்கத்தில் ஆழ்ந்திருப்பதை. டிரான்ஸ்லேஷன். இந்திரனை தலைமையாக கொண்ட தேவர்களாகிய உனது புத்திரர்களால் அசுரர்கள் போரில் கொல்லப்படும் போது அவர்களது மரணத்தினால் அவர்களுடைய மனைவிகள் துக்கப்படுவதை நீ காண விரும்புகிறாய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினேழு பரமபுருஷ பகவான் அதிதியின் புதல்வராக தோன்ற சம்மதித்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் பனிரெண்டு பதிமூன்று பதினான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.